கிருஷ்ணர் ஏழாம் அத்தியாயத்துல தன்னுடைய சக்திகளை பத்தி பேசினார், தன்னுடைய பிரிக்கப்பட்ட சக்திகளை பத்தி பேசினார், தன்னோட சேர்ந்து இருக்கக்கூடிய ரெண்டு விதமான சக்திகளை பத்தி, ஆன்மீக சக்தியை பத்தி பேசினார், பௌதிக சக்தியை பத்தி பேசினார். பேசி முடிச்சுட்டு தன்னை வணங்கக்கூடிய அஹ் தன்னை ஒட்ட முடியாம இருக்கக்கூடிய மாயா சக்தியை பத்தி பேசினார். அதன் பிறகு தன்னை வழிபடாத நான்கு பேரை பத்தி பேசினார், தன்னை வழிபடக்கூடிய நான்கு பேரை பத்தி பேசினார். இதற்கு மேல தேவதைகளை வழிபடக்கூடியவங்களை பத்தி பேசினார். அதற்கு மேல என்னை மாயை அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னும் ஒரு சில முட்டாள்களை பத்தி பேசினார். பேசி முடிச்சுட்டு கடைசி ஒரு விஷயம் சொன்னாரு, யார் ஒருவனுக்கு மோட்சம் அடையணும் அப்படின்னு ஆசை இருக்கோ அவங்க என்ன பண்றாங்க, அவர்களும் என்னை வந்து சேருவார்கள் அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு அந்த மோட்சம் அடையவர்கள் வந்து எப்படி என்ன அடைய முடியும் அப்படின்னு சொல்லி கே கேட்கும் பொழுது அதை என்ன பண்ற கடைசியில ஜராமரண மோக்ஷாய மாமாஸ்ரித்தே அதந்தியே தே பிரம்ம தத்விது கிருஷ்ணம் அத்தியாத்மம் கர்மசாகிலம் சாதி பூதாதி தெய்வம் மாம் சாதி யஜ்யம் ச தே விதுகு பிரயாண காலே விசமாம் தே விதுர் யுக்த சேதசா அப்படின்னு சொல்லி முடிச்சார். முடிச்ச உடனே அர்ஜுனன் வந்து நல்ல மாணவனா இருக்கிறதுனால என்ன பண்றாங்க, கரெக்டா கேள்வி கேட்கிறான். கிருஷ்ணர் எதெல்லாம் விடுறாரோ அதெல்லாம் என்ன பண்றாங்க, கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறான். இந்த எட்டாம் அத்தியாயம் அப்படிங்கிறது இங்கதான் ஆரம்பிக்குது. தாரக பிரம்ம யோகம் அப்படிங்கிறதுக்கு பேர். இந்த எட்டாம் அத்தியாயம் அப்படிங்கிறது நம்மளுக்கு எதை சொல்ல வருது அப்படின்னா, ஐஸ்வர்ய அக்ஷர யாதாத்மிய பகவத் சரணார்த்தினாம் வேத்யோபாதேய பாவானாம் அஷ்டமே பேத உச்சதே அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்ய ஆர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய அஹ் பகவானை விரும்பக்கூடியவர்கள்ல ஐஸ்வர்யார்த்தின்னு ஒருத்தர் இருக்கான், அதுக்கப்புறம் கைவல்யார்த்தி அப்படின்னு ஒருத்தர் இருக்கான், அதுக்கப்புறம் பகவான் லாபார்த்தி அப்படின்னு ஒருத்தர் இருக்கான். சோ இப்படியாக இந்த மூன்று விதமான மக்கள் பகவானை எப்படி அடைகிறாங்க அப்படிங்கிற விஷயத்தையும், அதே போல ஆஹ் அந்த மூன்று விதமான இலக்கை அடைவதற்கு அவர்கள் என்ன விதமான வழிகளை பின்பற்ற வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தை நம்மளுக்கு இந்த எட்டாம் அத்தியாயம் சொல்லுது அப்படின்னு சொல்லி சொல்றோம். அர்ஜுன உவாச்ச கிம் தத் பிரம்ம கிம் அத்தியாத்மம் கிம் கர்ம புருஷோத்தம அதிபூதம் ச கிம் புரோக்தம் அதிதெய்வம் கிம் உச்சதே அதியஜ்ஞம் கதம் போத்ர தேஹேஸ்மின் மதுசூதன பிரயாண காலே ச கதம் ஞேயோசி நியதாத்மபிஹி அப்படின்னு சொல்லி சொல்றார். அர்ஜுனன் இந்த ஏழு கேள்விகளை கேட்க ஆரம்பிக்கிறாரு. கிம் தத் பிரம்ம, பிரம்மம் அப்படின்னா என்னது, கிம் அத்தியாத்ம, அத்தியாத்மம்னா என்னது, அதிபூதம் அப்படின்னா என்னது, அதியஜ்ஞம் அப்படின்னா என்னது, பிரயாண காலே அப்படின்னா என்னது, அதி தெய்வம் அப்படின்னா என்னது, அப்புறம் கர்ம அப்படின்னா என்னது அப்படின்ற இந்த ஏழு கேள்விகளை கேட்க ஆரம்பிக்கிறார். ஏழாம் அத்தியாயத்திலிருந்து பிடிச்ச அந்த ஏழு கேள்விகளை கேட்க ஆரம்பிக்கிறார். இந்த எட்டாம் அத்தியாயத்தினுடைய தொடக்கம் இப்படிதான் இருக்கு. கிருஷ்ணர் அதற்கு பதில் சொல்ல ஆரம்பிக்கிறார். இதுல ஆஹ் முதல்ல இருக்கக்கூடிய ஆறு கேள்விகளுக்கு வெறும் மூன்றே ஸ்லோகத்தினால் பதில் சொல்லிடுறார்.
அதன் பிறகு கடைசி வார்த்தையாகிய பிரயாண காலே அப்படின்ற இந்த ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் என்ன பண்றாரு அப்படின்னா, மொத்த இந்த எட்டாம் அத்தியாயம் மொத்தம் அந்த ஒரு கேள்விக்கான பதிலாக தான் நமக்கு இருக்கு. சரி, என்ன சொல்றார் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு பார்க்க ஆரம்பிக்கலாம். ரெண்டு முக்கியமான ஆஹ் விஷயங்களை இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். சரி, ஸ்ரீ பகவானுவாச்ச அக்ஷரம் பிரம்ம பரமம் ஸ்வபாவோத்யாத்மமுச்சதே பூதபாவோத்பவகரோ விசர்க கர்ம சங்கிதாஹ அப்படின்னு சொல்லி சொல்றார். முதல்ல பிரம்மம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேள்வி கேட்கிறார். நம்ம இந்த வார்த்தை அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம். பிரம்மம் பிரம்மம் அப்படின்னு சொல்லி சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். பிரம்மம் அப்படின்னா என்னது அப்படின்னா பொதுவான அர்த்தம், பிரம்மத்தினுடைய பொதுவான அர்த்தம் என்ன அப்படின்னா பிரகத்வாத்து பிராமணத்வாத்து பிரம்ம இதி அபிதீயதேன்னு சொல்லி சொல்றாங்க. எது ஒன்று பெரியதாக இருக்குமோ, எது ஒன்று யாரெல்லாம் அந்த பெரிய பெரிய பிரம்மத்தோட சேர்றாங்களோ அவங்களையும் பெரியதா மாற்றிக்கும், அதுக்கு பேரு பிரம்மம் அப்படின்னு சொல்லி சொல்றது. பிரம்மத்திற்கு நிறைய அர்த்தங்கள் இருக்கு. பட் இங்க கிருஷ்ணர் பிரம்மத்தை பற்றி சொன்னதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னா அக்ஷரம் பிரம்மம் அப்படின்னு சொல்றார். அக்ஷரம் பிரம்ம பரம் அப்படின்னு சொல்ற. அக்ஷரம் அப்படின்னா அழிவில்லாத அப்படின்னு சொல்லி சொல்றோம். சோ அழிவில்லாத ஜீவாத்மாவை பற்றி சொல்றாரு இங்க. அக்ஷரம் பிரம்ம பரமம், அந்த அழிவில்லாத ஜீவாத்மாவே பிரம்மம் அப்படின்னு சொல்லப்படுது அப்படின்னு சொல்லி சொல்றார். இது ஜீவாத்மாவையும் குறிக்கலாம், பரமாத்மாவையும் குறிக்கலாம். அக்ஷரம் பிரம்ம பரமம். அடுத்த சொல்றாரு ஸ்வபாவோ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸ்வபாவோ அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது ஸ்வபாவோ அத்தியாத்மம் உச்சதே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அத்தியாத்மம் அப்படின்னா என்ன அப்படின்னா அது ஸ்வபாவம் அப்படின்னு சொல்லி சொல்றார். ஸ்வபாவம் அப்படின்னா என்னது அப்படின்றதுக்கு இங்க அழகான உதாரணங்களோட நம்ம விளக்கம் கொடுக்குறாங்க. ஸ்வபாவம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நம்ம நேச்சர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சுபாவம் அப்படின்னு நம்ம நேச்சர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நாம என்ன பண்றோம் அப்படின்னா பல உடல்கள்ல நம்ம என்ன பண்றோம், இந்த இந்த உடம்போட இந்த ஆத்மா என்ன பண்ணுது, பல பல உடல்கள்ல பிரயாணம் பண்ணி வருது இல்லையா? சோ அப்படி பிரயாணம் பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா அந்த உடல்கள்ல இருக்கக்கூடிய அந்த நேச்சர் என்ன பண்ணுது, இந்த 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 ஜீவாத்மாவானது கொஞ்சம் கொஞ்சமா கிரகிக்க ஆரம்பிக்குது. நம்முடைய மனசு இருக்கு இல்லையா, இந்த மனசு என்ன பண்ணும் அப்படின்னா போட்டோகிராஃபி மெமரி மாதிரி இருக்கும். ஸோ இந்த போட்டோகிராஃபி மெமரி உள்ள மனசு என்ன பண்ணும் அப்படின்னா நாம் எந்த விஷயத்தை எல்லாம் செய்யறோம், அதனால சித்திரகுப்தன் பேர் வச்சிருக்காங்க. சித்திரகுப்தனா என்ன, சித்திரம்னா என்னது, படம். சோ சித்திரகுப்தன் என்ன பண்ணுவோம் அப்படின்னா நம்முடைய படத்தை எல்லாம் எடுத்து பார்த்துருவோம், அவன் வேற எதுவும் பண்ண தேவையில்லை. சித்திரகுப்தன் அதனால அவன் பேர் வச்சிருக்காங்க. சோ நம்ம மனசு என்ன பண்ணா படம் பிடிச்சு படம் படம் பிடிச்சு வச்சிருக்கோம், எல்லாம் படம் படமா இருக்கு. நம்ம எதெல்லாத்தையும் வந்து எல்லாத்தையும் பாக்குற விஷயத்தெல்லாம் கிடையாது. நம்ம எது மேல ரொம்ப பற்றுதலோட பாக்குறோமோ, எதை விரும்பி பாக்குறோமோ அதை என்ன பண்ணும் மனசு உடனே அதை போட்டோகிராஃபி உள்ள ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோம்.
அதெல்லாம் உள்ளே ஸ்டோர் ஆகிட்டே இருக்கும். நமக்கு தெரியாமையே என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு சில சமயம் இந்த வாசனைகள் அப்படின்றது நம்மளுக்கு வெளில வர ஆரம்பிக்கும். இந்த படம் பிடிச்ச இந்த கேரக்டர் நம்ம கிட்ட இருந்து வெளில வர ஆரம்பிக்கும். இப்ப ஒருத்தர் வந்து சின்ன பையனா இருக்கும்போது என்ன பண்றாருன்னா, திருடிட்டார். ஒரு சின்ன பொருள் ஏதாவது லட்டையோ இல்ல சாக்லேட் என்ன பண்றாரு, திருடுறாரு. திருட்டாருன்னா என்ன தெரியுமா ஆகும்? இந்த திருடக்கூடிய பழக்கம் இருக்கு இல்லையா, இந்த பழக்கம் அப்படிங்கிறது உள்ள போய் ஸ்டோர் ஆயிடும். அவருடைய ஆள் மனசுல போய் ஸ்டோர் ஆகி போயிடுது. அதுக்கப்புறம் நல்லவரா வாழ்ந்துட்டு தான் இருக்காரு. ஆனா திடீர்னு என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு ஒரு கட்டம் ஒரு சமயத்துல வந்து யாருமே தன்னை பார்க்கல, ஒரு கிளீனான ஒரு ஒரு சுச்சுவேஷன் கிடைக்குது, யாருமே இல்லாத ஒரு சுச்சுவேஷன் கிடைக்குது. இப்ப என்ன ஆகும், மனசுல இருந்து அந்த ஆசை வெளில வரும், மறுபடியும் திருடலாம் அப்படின்ற ஆசை வரும் இல்லையா? இது எங்க இருந்து வந்ததே தெரியாது. நம்மளே யோசிப்போம், சே நான் இப்படி பண்ணக்கூடிய ஆள் கிடையாது, நான் ஏன் இதை பண்றேன் அப்படின்னு யோசிப்போம். உள்ளார சப்கான்சியஸ் மைண்ட்ல நமக்கு இதெல்லாம் ஸ்டோர் ஆயிருக்கும். இதுக்கு பேர் என்ன சொல்றோம், சுபாவம் அப்படின்னு சொல்லி சொல்றோம், இல்லைன்னா வாசனைகள் அப்படின்னு சொல்லி சொல்றோம். நம்ம நம்முடைய மனசு முழுவதும் என்ன இருக்குன்னா, இப்படிப்பட்ட கெட்ட வாசனைகள் நிறைஞ்சு இருக்கு. இந்த வாசனைகள் நிறைஞ்சு இருக்க வரைக்கும் நாம் பகவான் அடையவே முடியாது. ஏன்னா இந்த வாசனைகள் தான் மறுபடியும் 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 நம்மளை வந்து தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கு. அப்ப நம்ம என்ன பண்ணணும், இந்த கெட்ட வாசனைகள் எல்லாத்தையும் போக்குறதுக்கு என்ன தெரியுமா பண்ணணும், நல்ல வாசனைகளா உள்ள அனுப்ப ஆரம்பிக்கணும், நல்ல இம்ப்ரெஷன்ஸ் உள்ள ஆரம்பிக்கணும். இம்ப்ரெஷன் சொல்லி சொல்றாங்க. சுபாவம் அப்படின்னா இம்ப்ரெஷன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சோ நம்ம என்ன பண்ணணும், நல்ல இம்ப்ரெஷன்ஸை உள்ள அனுப்ப ஆரம்பிக்கணும். சோ அந்த நல்ல இம்ப்ரெஷன் நமக்கு எப்ப கிடைக்கும்? நாம் நல்ல பகவானுடைய விக்கிரகத்தை பார்க்கும் பொழுது, நல்ல தரிசனத்தை பார்க்கும் போது, நல்ல அற்புதமான கீர்த்தனை கேட்கும் பொழுது, பகவானுடைய நாமத்தை வாய் நிறைய சொல்லும் பொழுது, பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பூக்களை முகரும் பொழுது, பகவானுக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தை தொட்டு அவருக்கு சேவை பண்ணும் போது என்ன ஆகும், நம்மளுக்கு அந்த நல்ல வாசனைகள் நமக்குள்ளார போக ஆரம்பிக்கும். அதனால்தான் நாம் பக்தி சேவையில் ஈடுபடணும். குறிப்பா வந்து பக்தர்களோட சேர்ந்து பக்தி சேவையில் ஈடுபடணும். நிறைய திருவிழாக்களை கொண்டாடணும், நிறைய மெமரபிள் திங்ஸை பண்ணணும். வாசனைகள்லாம் வேற கிடையாது, நல்ல மெமரிஸ். ஸோ நம்ம என்ன பண்ணணும், நல்ல ஸ்பிரிச்சுவல் மெமரிஸ் என்ன பண்ணாலும் அதிகப்படுத்திக்கணும். இப்போ நம்மளுடைய மெமரிஸ் எல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னா, தேவையில்லாத மெமரிஸ் தான் உள்ள நிறைய ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ அதான் இங்க சொல்றாரு சுபாவம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த சுபாவம் அப்படிங்கிறது நாம் இறந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகுது, இந்த சுபாவம் நம்ம கூடயே சேர்ந்து பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கு. நாம் எந்த உடம்புக்கு போனாலும் இந்த சுபாவம் நம்ம கூட வந்துட்டே இருக்கு. இது நம்ம என்ன பண்ணணும், கிளீன் பண்ணல அப்படின்னா இது நம்ம கூட வந்துகிட்டே இருக்கும். இதான் சுபாவம் அத்தியாத்மம் உச்சத்தை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு, பூத பாவோத் பவகரஹ விசர்க கர்ம சந்நிதா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆஹ் கர்ம அப்படிங்கிற விஷயத்துக்கு இன்னொரு அர்த்தம், அழகான ஒரு அழ விளக்கம் கொடுக்கிறார். கர்ம அப்படின்னா என்ன அப்படின்னு விளக்கம் கொடுக்கிறார். கர்மன்னா என்னது?
நாம் இது வரைக்கும் பார்த்துட்டு இருந்தோம் கர்மா என்ன சொல்லிட்டு இருந்தோம், சாஸ்திரத்துல விதிக்கப்பட்ட செயல்பாடுகள் பண்றதுக்கு பேர் கர்ம அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தோம். இன்னும் ஒரு சில பேர் கர்மா என்ன சொல்லுவாங்க, நம்முடைய பாப வினைகளை கர்ம அப்படின்னு சொல்றது உண்டு. ஆனா கிருஷ்ணருக்கு ரொம்ப ஒரு அத்தன்டிக்கான ஒரு பியூட்டிஃபுல்லான என்ன பண்றார், ஒரு டெஃபினேஷன் கொடுக்குறார். என்னது? விசர்க கர்ம சங்கிதா அப்படின்னு சொல்லி சொல்றார். எந்த ஒரு செயல்பாடானது நம்முடைய அடுத்த உடலை நிர்ணயிக்குதோ அதற்கு பேர் கர்ம அப்படின்னு சொல்றார். என்னது? எந்த ஒரு செயல்பாடானது நம்முடைய அடுத்த உடலுக்கு நிர்ணயமா இருக்கு, அடுத்த உடலுக்கு அடிப்படையா இருக்கோ அதுக்கு பேரு கர்ம அப்படின்னு சொல்ற. நாம் இப்ப எந்த மாதிரி செயல்பாடுகளை பண்றோமோ அதற்கு தகுந்தாற் போலதான் நம்மளுக்கு என்ன ஆகுது, அடுத்த உடலானது நம்ம தயார் பண்ணிட்டு இருக்கோம். நாம் வந்து அடுத்த உடம்பு எப்ப தயாராகுது அப்படின்னா, நாம் இந்த உடலை விட்டுட்டு போகும்போது அடுத்த உடம்பு தயாராகுது. இந்த பிறவில நாம் இப்ப வாழும் பொழுது என்ன பண்றோம், அடுத்த உடம்பை இப்பயே தயார் பண்ணிட்டு இருக்கோம். எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இப்ப நம்ம யாராவது வீட்டை விட்டு இன்னொரு வீட்டுக்கு காலி பண்ண, பழைய வீட்டுல இருந்து புது வீட்டுக்கு போனோம் அப்படின்னா யாருமே என்ன பண்ண மாட்டாங்க, பழைய வீட்டுல இருக்கக்கூடிய சாமானத்தை எல்லாத்தையும் காலி பண்ணி ரோட்ல வச்சுட்டு அதுக்கப்புறம் புது வீடு தேட மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்க, இந்த வீட்டுல இருக்கும் போதே புது வீட்டுக்கு போயிட்டு அங்க வெள்ளையெல்லாம் அடிச்சு வச்சுட்டு என்ன பண்ணுவாங்க, அங்க நீட்டா வீட்டெல்லாம் கூட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, இங்க இருந்து அங்க ஷிஃப்ட் பண்ணுவாங்க. சோ அதே போலதான் என்ன ஆகுது அப்படின்னா, இந்த ஜீவாத்மா என்ன பண்றான், இந்த உடல்ல வாழும் பொழுதே அடுத்த உடலை இப்பவே நம்ம என்ன பண்றோம், தயார் பண்ணிக்கிறோம். அது எப்படி தயாராகுது அப்படின்னா, இந்த உடல்ல நாம் எந்த உணர்வோடு இருக்கோமோ அந்த உணர்வுக்கு தகுந்த உடல் அடுத்து ரெடி ஆயிட்டு இருக்கு. கிருஷ்ணா அதனால என்ன சொன்னாரு, வாசாம்சி ஜீரணானி யதா விஹாய அப்படின்னு சொல்லி சொன்னார். ஒரு ட்ரெஸ் போட்டுக்கிற மாதிரி சொல்லி சொன்னார். நான் என்ன பண்றேன், புது ட்ரெஸ் தைக்க போறேன். சோ புது ட்ரெஸ் தைக்க போறேன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்ப எனக்கு எந்த அளவு இருக்கோ என்ன பண்றேன் அந்த அளவுக்கு தைக்கணும். நான் முன்னாடி ஒல்லியா இருந்திருக்கலாம், இப்ப குண்டா இருக்கலாம். இல்ல முன்னாடி குண்டா இருந்திருக்கலாம், இப்ப ஒல்லியா இருக்கலாம். அப்ப என்ன பண்ணும், நான் அடுத்த ட்ரெஸ் எடுக்க போறேன் அப்படின்னு என்ன பண்ணும், என்னுடைய சைஸை சேஞ்ச் பண்ணும். நான் என்ன பண்ணும், அதுக்கு தகுந்த சைஸ் இப்பயே கொடுத்து என்ன பண்ணும், சார் இப்ப கொஞ்சம் பிடிச்சு தைங்க, இல்ல கொஞ்சம் விட்டு தைங்க, என்ன பண்ணும், என்னோட சைஸை கொடுத்துட்டு தைச்சிட்டு அதுக்கப்புறம் வாங்கிட்டு நான் என்ன பண்ணுவேன், இந்த பழைய ட்ரெஸ் எடுத்துட்டு புது ட்ரெஸ் போட்டுப்பேன். ஸோ அதே போலதான் ஜீவாத்மா என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த உடல்ல இருக்கும் பொழுதே தன்னுடைய செயல்பாடுகளால தன்னுடைய அடுத்த உடலை தயார் பண்ணிக்குது. அதனால நம்ம என்ன பண்ணணும், இந்த உடல்ல இருக்கும்போது ரொம்ப ஜாக்கிரதையா நம்முடைய செயல்பாடுகளை செய்யணும். ஏன்னா இந்த செயல்பாடுகள் தான் நம்மளுக்கு அடுத்த பிறவிக்கு காரணமா இருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் இந்த இந்த உலகத்துல நம்ம ஒரு செயலை செஞ்சோம் அப்படின்னா அது இந்த உடலோட முடிஞ்சு போயிடும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். பட் இந்த செயல்பாடுகள் நம்மளுக்கு அடுத்த பிறவியும் அதை தொடர்ந்து வரும் அப்படின்னு புரிஞ்சுக்கிறோம். இதுதான் நம்ம என்ன சொல்றோம், கர்ம அப்படின்னு சொல்லி சொல்றோம்.
ஆஹ் பூதபாவோத் பவகரஹ விசர்க கர்ம சங்கீதா அப்படின்னு சொல்லி சொல்லி முடிக்கிறார். அதுக்கப்புறம் அடுத்த விஷயத்தை பத்தி பேச ஆரம்பிக்கிறாரு. அடுத்தது இருக்கக்கூடிய இந்த ஸ்லோகத்தை சொல்றாரு. என்ன சொல்றாரு? அதிபூதம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதிபூதம் க்ஷரோபாவக அக்ஷர அப்படின்னு சொல்லி சொன்னா, அக்ஷரம்னா என்னது? அழிவற்றது. க்ஷர அப்படின்னா அழிவுக்கு உட்பட்டது. அப்ப அதிபூதம் அக்ஷர பாவகா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதிபூதம் அப்படின்னு என்னது? எந்த விஷயமானது அழியக்கூடிய தன்மை இருக்கோ அதுக்கு பேர் அதிபூதம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதிபூதம் என்னது? இந்த உடல் தான் இல்லையா? இந்த உடலை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். அதிபூதம். அதுக்கப்புறம் அதி தெய்வம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதி தெய்வம் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது என்ன சொல்றாரு? அதிபூத க்ஷரோபாவா புருஷாதி தெய்வதம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. புருஷ அப்படின்ற ஒரு சப்தத்தை இங்க யூஸ் பண்றாரு. சோ புருஷன்றவன் என்ன பண்றாங்க? அதி தெய்வமா இருக்கான்னு சொல்லி சொல்றாரு. அதி தெய்வம் அப்படின்னா எல்லா தேவதைகளுக்கும் தேவனா இருக்கிறவன் அதி தெய்வம். எல்லா தேவதைகளையும் கட்டுப்படுத்துறவன் தான் என்ன சொல்றோம்? அதி தெய்வம் இல்ல புருஷன்னு சொல்லி சொல்றோம். சோ அவனையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அதுக்கப்புறம் அதி யஜ்யம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இங்க அதி யஜ்யம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, யார் ஒருவன் யஜ்ய புருஷனா இருக்கானோ அவனுக்கு பேரு அதி யஜ்யம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது அதி யஜ்யம் அப்படிங்கிறது பரமாத்மாவை குறிக்கக்கூடியது. சோ இப்படியாக இந்த இந்த ஆறு விஷயத்தை பத்தி முதல்ல என்ன பண்றாரு? சொல்லி முடிக்கிறார். என்ன காரணம் இந்த ஆறு விஷயத்தை ஏன் ஒருத்தர் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த ஏழு விஷயத்தை ஆக்சுவலா ஏழு விஷயம் இல்லையா, இந்த ஏழு விஷயத்தை ஒருத்தர் ஏன் தெரிஞ்சுக்கணும்? அப்பதான் மோட்சம் போக முடியும். மோட்சம் போறதுக்கு நம்மளுக்கு இந்த ஏழு விஷயம் தேவையா, இந்த ஏழு ப்ரிப்பரேஷன் தேவைன்னு சொல்லி சொல்றார். இந்த ஏழு விஷயம் தெரிஞ்சா நம்ம என்ன பண்ணலாம்? மோட்சம் போக முடியும்னு சொல்லி சொல்றோம். இந்த உலகத்திலேயே நாம் எங்கேயாவது ஊருக்கு போகணும், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து ஜெர்மன் போகணும் அப்படின்னு என்ன பண்றாங்க? விசா கொடுக்குறாங்க. ஸோ விசா அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா அங்க செக் பண்ணுவாங்க, நமக்கு நாலேஜ் இருக்கா, அந்த ஊரை பத்திய நாலேஜ் இருக்கா, அந்த ஊருடைய லாங்குவேஜ் நமக்கு தெரியுமா, அந்த ஊருடைய அந்த ஊருடைய கரன்சி நம்ம கிட்ட இருக்கா, நமக்கு சரியான பேங்க் பேலன்ஸ் இருக்கு, எல்லாம் செக் பண்ணி தான் அனுப்புறாங்க. செக் பண்ணாம யாரையும் அனுப்புறதே கிடையாது. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாட்டுக்கு போகணும் அப்படின்னாவே இவ்வளவு இவ்வளவு நாலேஜ் நமக்கு தேவைப்படுது. நாம் இந்த உலகத்திலிருந்து பகவானுடைய உலகத்துக்கு போ போகணுமே, நமக்கு நாலேஜ் தேவை இல்லை, இருக்காதான் என்ன, அதற்கு இவ்வளவு ஆயத்த பணிகள் செய்ய வேண்டியதா இருக்கும். அதுக்குதான் சொல்றாரு இந்த ஆறு விஷயங்களை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. என்னென்னதை முதல்ல சொன்னா நம்மளுக்கு முதல்ல இந்த ஆத்மாவை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆஹ் பிரம்ம பரமம், அக்ஷரம் பிரம்ம பரமம். அதுக்கப்புறம் சுபாவத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி சொன்னார். சுபாவம்னா என்னது? நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த நம்முடைய வாசனைகளை பத்தி தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வாசனைகள் தெரிஞ்சா நம்ம என்ன பண்ணுவோம், அதை கிளீன் பண்ண ஆரம்பிப்போம். வாசனைகளை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றோம். பூதபாவோத் பவகரா விசர்க்க கர்ம சங்கீதா அப்படின்ட்டு கர்மத்தினுடைய விஷயத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும். ஏன்னா கர்மம் தெரிஞ்சாதான் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா நம்மளுடைய செயல்பாடுகள் நம்ம சரியா செய்ய ஆரம்பிப்போம். கர்மத்தினுடைய பற்றிய ஞானம் கண்டிப்பா கண்டிப்பா இருக்கும்னு சொல்லி சொல்றார். அதுக்கப்புறம் என்ன சொன்னாரு, இந்த உடல் இந்த உடல் எப்படி தற்காலிகமானது அப்படின்னு சொல்லிட்டு இந்த உடலுடைய இயற்கையை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்றது அதிபூதம். அதற்கு மேல அதி தெய்வம் அப்படின்னு சொல்லக்கூடிய புருஷோத்தமன், புருஷன், அதாவது தேவர்களுக்கெல்லாம் தேவனா இருக்கக்கூடிய அந்த பரம புருஷனை பத்தி தெரிஞ்சுக்கணும். விராட் புருஷனை பத்தி தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் சொல்றது அதி யஜ்யம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதி யஜ்யம் அப்படின்னா நம்ம கூடவே இருந்துகிட்டு நம்முடைய பாப புண்ணிய கர்மத்தை எல்லாம் அது நம்மளுக்கு பட்டுவாடை பண்ணிட்டு இருக்காரு, அந்த பரமாத்மாவை தெரிஞ்சுக்கணும். இந்த ஆறு பேரை பத்தி நம்ம என்ன பண்ணணும், இந்த ஆறு விஷயங்களையும் கண்டிப்பா ஒருவன் தெரிஞ்சுக்கணும். எதற்கு மோட்சம் போகணும் அப்படின்னா அப்படின்னு சொல்லி சொல்றேன். சரி, இந்த ஆறு விஷயம் இருந்தா போதுமா அப்படின்னா கிடையாது. உம் அடுத்தது ஏழாவது ஒரு விஷயம் சொல்றேன். ஏழாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உம் ஓகே ஒன் செகண்ட். ம் சோ அதியஜ்யம் அப்படின்னா என்ன அப்படின்னா, அதியஜ்யம் அகமேவ அப்படின்னு சொல்லி சொல்றேன். அதியஜ்யம்ன்றது கிருஷ்ணன் தன்னை காட்டுகிறார். நான் தாண்டா அந்த அதியஜ்யம் அப்படின்னு சொல்லி சொல்றேன். ஏன்னா நான் தான் என்ன பண்றேன், உன்னை வழிபடுவதற்கும் தூண்டுகிறேன், அதே போல தூண்டி உனக்கு அந்த வழிபாட்டுக்கான பலனை நான் தான் கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றேன். சோ ம் சோ நம்ம என்ன பண்ணோம், இந்த அதி தெய்வம் அப்படின்னு சொல்லக்கூடிய மற்ற தேவதைகளை விலக்கி பகவானுடைய ஞானத்தை பெற்று அந்த பகவானை வழிபட்டோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ண முடியுமா, மோட்சம் போக முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஏன்னா இந்த உலகத்துல நாம் மோட்சம் போகணும் அப்படின்னா மற்ற எந்த தேவத்தையினாலும் நம்மளுக்கு மோட்சம் கொடுக்க முடியாது அப்படின்னு தான் நம்மளுக்கு சாஸ்திரமே சொல்லுது. உண்மையில நம்ம என்ன பண்ணலாம், மற்ற விஷயங்களை வேணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம், மற்ற தெய்வத்தை கிட்ட போகலாம். ஆனா மோட்சம் வேணும் அப்படின்னா நம்ம யார்கிட்ட தான் போகணும், பகவான் கிட்ட தான் போகணும். ஆரோக்கியம் பாஸ்கரா இச்சே, ஒருவனுக்கு ஆரோக்கியம் வேணா என்ன பண்ணணும், பாஸ்கரா அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய தேவன் கிட்ட போகலாம். ஸ்ரீயாம் இச்சே புதாசனாத், உனக்கு பணம் வேணும் அப்படின்னா அக்னி தேவன் கிட்ட போகலாம். அப்புறம் ஈஸ்வரோ ஞானம் இச்சேது, ஈஸ்வரன் கிட்ட நீங்க ஞானத்திற்காக போகலாம். மோக்ஷம் இச்சேத் ஜனார்தனாத், ஆனா உங்களுக்கு மோட்சம் வேணும் அப்படின்னா ஜனார்தன் கிருஷ்ணன் கிட்ட தான் போய் ஆகணும். வேற யாரும் மோட்சம் கொடுக்க முடியாது. ஏன்னா யாருக்குமே மோட்சம் உண்மையில கிடையாது. பிரம்மாவுக்கே மோட்சம் கிடையாது. பிரம்மாவே இந்த உலகத்தை சேர்ந்த ஒரு ஜீவாத்மா தான். நம்ம இந்த இன்னும் இந்த பகவத்கீதையில இந்த ஸ்லோகத்துல பார்க்க போறோம். சிவபெருமானை தவிர மற்ற எல்லாருமே ஜீவாத்மாக்கள் தான். அது வந்து விநாயகரா இருந்தாலும் சரி, முருகரா இருந்தாலும் சரி, ஐயப்பனா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் எல்லாருமே நம்ம போன்ற ஜீவாத்மாக்கள் தான். ஆனா அந்த அளவுக்கு அவங்களுக்கு புண்ணியம் இருக்கிறதெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, இன்னைக்கு அவங்களுக்கு அந்த பொசிஷன் கிடைச்சிருக்கு. அந்த பொசிஷன் நம்மளும் போக முடியும். நமக்கும் அந்த அளவுக்கு புண்ணியம் இருந்தா நாம என்ன ஆகலாம், இந்திரன் ஆகலாம், நாமளும் அக்னி அக்னி ஆகலாம், நாமளும் சந்திரன் ஆகலாம், நாமளும் சூரியன் ஆகலாம், சூரியன் ஆகலாம். சோ இதெல்லாமே வந்து என்ன சொல்றோம் அப்படின்னா, உண்மையில தேவதைகள் எல்லாமே ஒரு பொசிஷன் தான். நமக்கு அந்த குவாலிட்டி இருந்தா நம்மளும் அந்த பொசிஷன் அடைய முடியும். ஆனா கிருஷ்ணரை போலவோ சிவபெருமானை போலவோ யாரும் அடைய முடியாது. அவங்க ரெண்டு பேரும் பொசிஷன்ஸ் கிடையாது, அவங்க ரெண்டு பேரும் பகவான் தான் இல்லையா? அதனால இங்க சொல்றாரு, உனக்கு மோட்சம் வேணா என்ன பண்ண, நீ பகவானை தான் அடைய முடியும், பகவானை தான் அடையணுமே தவிர, பகவானை தான் அணுகணுமே தவிர வேற யாரும் அணுக முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு.